என்னம்மா? சமம்னா மனதை ஒருநிலைப்படுத்தி அகமுகமாக செலுத்தல் தான் சமம். அப்போ தமம்னா? புலன்களை வெளி விஷயங்களில் போக விடாமல் தடுத்தல் தான் தமம். என்ன ராகவா, விடல்னா ஏதாவது தெரியுமா?
எதுக்கு நான் எது சொன்னாலும் தப்பாதான் இருக்க போது, நீங்களே ஏதாவது பெட்டரா யோசிச்சு வச்சிருப்பீங்க, சொல்லுங்க.
சரி, நானே சொல்றேன். பொன், பணம், பொருள், பெண் போன்றவற்றை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருத்தல் தான் விடலாகும். அம்மா, சகித்தல்னா என்னம்மா?
ஆ, உன்னை சகிச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோமே, அதுதான்.
ஏன்பா பாப்பா அப்படி சொல்லினே இருக்க? சகித்தல்னா ஜென்ம ஜென்மமாய் அந்த கரணம் என்னும் மனதில் மயக்கத்தை எழுப்பும் காமம், லோபம், மதம், மாச்சரியம் போன்ற தீய குணங்களை விரிய விடாது விவேகத்தால் அடக்குதல் தான் விடலாகும். அடுத்தது சமாதானம்.
நானும் ஆத்மிகாவும் சண்டை போட்டுக்கும் போது நீங்க நடுவுல வந்து சமாதானப்படுத்துவீங்களே, அதுதானே?
அது இல்லப்பா, முதல்ல மனதை அடக்க சொன்ன இல்லையா, அப்புறம் புலன்களை அடக்க சொன்ன இல்லையா, அது போல அடக்கப்பட்ட மனதை வேதங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களையும் குரு காட்டி கொடுத்த ஆத்மஸ்வரூபத்தை பற்றியும் சிந்திக்க செய்வதே சமாதானமாகும். அடுத்தது சிரத்தை. சர்க்குருவின் வாக்கியத்திலும் வேதத்தின் மேலும் விசுவாசம் வைப்பதே சிரத்தையாகும். அடுத்தது முமுட்சுத்துவம். முக்தி அடைய வேண்டும் என்ற விருப்பம் கொள்ளுதலே முமுட்சுத்துவம்.
நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம் மத்திய இகபரங்கள் வரும் போகங்களில் நிராசை. சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்றார் கூட்டம் முக்தியை விரும்பும் இச்சை மொழிவர் சாதனம் நான்கே.
அப்பாடி அம்மா, நீங்க சொல்ற தகுதியெல்லாம் அந்த சீடனுக்கு இருந்துச்சாமா?
ஆமா, அந்த தகுதி எல்லாம் அந்த சீடனுக்கு இருந்துச்சு.
அம்மா, அதாவது இந்த தகுதிகள்னு சொல்லிட்டு சாதன சதுஷ்டியங்கள்னு சொல்லிட்டு நாலு சொல்றாங்கம்மா. நித்திய அனித்திய விவேகம், அடுத்தது வந்து வை என்னடா ஓகேவா? இப்போ இப்போதைக்கு நம்ம பார்த்தோம்லம்மா, விவேகம் பார்த்துட்டோம், வைராக்கியம் பார்த்துட்டோம், அது வரைக்கும் சொல்லிட்டேங்கம்மா. அடுத்தது வந்து சமாதி சட் சட்க சம்பத்தி, அப்படியே சமம் தமம் விடல் சகித்தல் சமாதானம் சிரத்தை அப்படின்னு ஆறுத்தையும் ஏன் வந்து ஒன்னா சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இது எல்லாமே ஒரே மாலையில கோர்க்கப்பட்ட மணிகள் போல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா சமம்னா என்னன்னு கேட்கும் பொழுது சமம்னா அகக்கரண தண்டம் சொல்லுவாங்கம்மா, அதாவது மனதை அடக்குதல் அப்படின்ட்டு. அடுத்தது பு தமம் சொன்னாக்கா புறக்கரண தண்டம், அதாவது புலன்களை இந்திரியங்களை அடக்குதல் அப்படின்னு.